ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் சுவாமி விவேகானந்தர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரோட ஐந்து அமுத மொழிகள். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது buymote general grocery purchasing app. சரிங்களா? இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி டோர் ஸ்டெப் டெலிவரி வாங்கிக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுவாமி விவேகானந்தர் இவரோட இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. ஜனவரி பன்னிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றில் பிறந்திருக்காரு. ஜூலை நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இயற்கை எழுதியிருக்காரு. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியாவின் தலை சிறந்த சமய தலைவர்களுள் இவர் ஒருவராக இருந்திருக்காரு. இவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சீடர். இவரோட கருத்துக்கள் இளைஞர்களை எழுச்சியடைய செய்ததாக இருந்தது. இவர் இந்தியாவிலையும் மேலை நாடுகளையும் அத்வைத வேதாந்த தத்துவங்களை அடிப்படையாக கொண்ட பல சொற்பொழிவுகளை ஆற்றியுள்ளார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சிக்காகோவில் உலக சமயங்களின் பாராளுமன்றத்தில் நடத்திய சொற்பொழிவு உலக புகழ் பெற்றது. இந்த சொற்பொழிவில் இவர் பேசின முதல் வார்த்தை தான் நம்ம இந்தியாவையே உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது. அந்த முதல் வார்த்தை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். இவர் இளைஞர்களின் எழுச்சி நாயகனாகவே திகழ்ந்திருக்கார். நூறு இளைஞர்களை கொடுங்க, இந்த பாரதத்தையே மாற்றி காட்டுதேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு ரொம்பவே இளைஞர்கள் மீது இவரும் அதிகமான நம்பிக்கை கொண்டிருக்கிறாரு. இவருடைய அனைத்து அமுத மொழிகளும் ரொம்பவே நம்பிக்கையையும் மனதுக்கு உற்சாகம் தரக்கூடியதாகவும் இருந்துச்சு. வாங்க முதல் அமுத மொழி பார்க்கலாம். இதயம் சொல்வதையே செய், வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. இரண்டாவது, பேசிய வார்த்தைக்கு நீ அடிமை, பேசாத வார்த்தைக்கு நீ எஜமான். அதிகம் பேசினால் அமைதியை இழப்பாய், ஆணவ பேச்சினால் அன்பை இழப்பாய். வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய். வெட்டியாக பேசினால் வேலையை இழப்பாய், வெகுநேரம் பேசினால் பெயரினை இழப்பாய். பெருமையாக பேசினால் ஆண்டவனின் அன்பை இழப்பாய். மூன்றாவது, அறிவு உள்ளம் ஆகிய இரண்டில் எதை பின்பற்றுவது என்ற போராட்டம் எழும்போது உள்ளம் சொல்வதையே நீங்கள் பின்பற்றுங்கள். நான்கு, உங்களிடம் எல்லையற்ற பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம் வரும்.
ஐந்து, உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே, நீ சாதிக்க பிறந்தவன், துணிந்து நில், எதையும் வெல். இந்த அஞ்சுலேயே நமக்கு அதிகமாக இவங்க சொல்ல வரக்கூடியது பேசுறது. அதிகமாக பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே பேசுகிறத விட கேட்க மு கேட்கும்போது தான் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் இருக்கலாம், தெரியாத பல விஷயங்களை மற்றவங்க சொல்லும்போது தான் நம்ம கற்றுக்கிட முடியும். இரண்டாவது, மனசு மூளை இந்த ரெண்டுக்குமான போராட்டம். அதாவது ஏதாவது ஒரு இதில் முடிவெடுக்க நம்ம திணறும் போது என்றைக்குமே மனசு சொல்கிறத நம்ம கேட்கணும். மூளை வந்து அந்நேரத்தில் என்ன இருக்கோ அதை வச்சு இப்படி இருக்குமோங்கிறத யோசிக்கும். ஆனால் மனசு தான் பொதுவாக என்னென்ன இருக்குங்கிறத யோசிக்கும். அது என்ன நடந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி நம்ம இதயத்துக்கு தான் இருக்குது. அதனால மனசு சொல்கிறத நாம் கேட்கணும். சரிங்களா? இது இந்த அஞ்சு வாசகத்துலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவர் எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எண்ணம் உள்ளவர்னு. எப்போவுமே அவரோட வார்த்தைகளை நம்ம தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கும்போது தன்னை அறியாமல் நமக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தோன்றும். அது நம்மளை அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போகும். இந்த விஷயந்தான் என்ன ஆயிருக்கு, இளைஞர்களோட மனசில் நல்லாவே ஒரு எழுச்சியாக உருவாக்கியிருக்கு. சரி காய்ஸ், இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை நாம் பார்க்கலாம். இதே மாதிரி இனி ஒரு ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இதே மாதிரி நல்ல பதிவுகள், நல்ல கருத்துக்கள், நல்ல விஷயங்களை உங்களோட சந்திக்கிறதுக்கு நான் இப்போ விடைபெறுவேன். தொடர்ந்து நம்மளோட இந்த கருத்துக்களை கேட்குறதுக்கு, நம்மளோட இதை பகிர்ந்துக்கிறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.